வணக்கம் நண்பர்களே. இந்தியா இங்கிலாந்து நான்காவது டெஸ்ட்டு செம்மையாக போச்சு. அதாவது இந்தியா ட்ரா பண்ணிட்டாங்க. ஆனால் ஜெயிச்சை விட அதிகமாக எல்லாருமே கொண்டாடுறோம். ஏன்னா இங்கிலாந்து அறுநூத்தம்பத்தெட்டு ரன் அடித்த உடனேயும் இந்தியாவோட முந்நூறு ரன் லீடிங்கில் இருக்கும், இந்தியா செகண்ட் இன்னிங்ஸில் இரநூறு ரன் சுருட்டிடுவாங்க அப்படின்னு நினச்சாங்க. அதே மாதிரி தான் இருந்தது. மொதல் ஓவர் போட்டோடனே ரெண்டு விக்கெட் போயிடுச்சு ரன் எடுக்க முன்னாடியே. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரன்னு அடிக்கணும், விக்கெட்டும் போகக்கூடாது. இன்னொன்று gill வந்து கேப்டன் ப்ரெஷர் வேறு. அப்போ இவ்வளோ மத்தியில் பார்த்தீங்கன்னா அப்பாரமாக விளையாடி ragul உம் gill நூற்றி ஐம்பத்தெட்டு ரன் பார்ட்னர்ஷிப் போட்டாங்க. ஸோ அடுத்து ragul அவுட் ஆகிட்டான். கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா gill வந்து சதம் அடிச்சுட்டு அவுட் ஆகிட்டான். மறுபடியும் அடுத்த பால்லேயே வந்து ரவீந்திர jadeja கேட்ச் மிஸ் ஆயிடுச்சு. ஸோ எல்லாருக்குமே பதட்டம், அப்போ இந்தியா வந்து ட்ரா பண்ண முடியாதோன்னு. ஆனால் வாஷிங்டன் சுந்தரும் ரவீந்திர jadejaவும் செம்மையாக விளாண்டு ஆளுக்கு ஒரு செஞ்சுரி அடிச்சிட்டாங்க. அதில் கூட பார்த்தீங்கன்னா செஞ்சுரி அடிக்க விடாமல் பென் ஸ்டோக்ஸு போடுறான் திட்டம், ட்ரா பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. இல்லை நாங்கள் செஞ்சுரி அடித்தவனோம், நீ ட்ரா பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மறுத்துட்டாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு வெற்றி வந்து எல்லாருக்கும் மகிழ்ச்சியை கொடுக்கும். ஆனால் எதிராளி வந்து வெற்றி பெற்றுவிடும் நிலையில் இருக்கும்போது அந்த வெற்றியை தடுக்கிறதுக்கு பாருங்கள், அது ரொம்ப அபாரமான முயற்சி. அதான் எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. ரெண்டு ஆல்ரவுண்டர் நின்று செஞ்சுரி அடித்து அதை ட்ரா பண்ணியிருக்காங்கன்னா பெரிய விஷயம். அது மட்டும் இல்லை, இந்தியா பார்த்தீங்கன்னா செகண்டு இன்னிங்ஸில் ஒரு மூணு பேர் இப்போ தான் ஃபஸ்ட்டு செஞ்சுரி அடிக்கிறாங்க. ஸோ நல்ல ஒரு டீம் பெர்ஃபார்மன்ஸு. இப்போ இங்கிலாந்து வந்து பதறி போயிருப்பான், அடுத்த டெஸ்ட்டில் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஹோப்போடு இருக்கிறாங்க. அதாவது இங்கிலாந்து வந்து ஜெயிச்சிடலான்ற ஹோப் இருந்துச்சு பார்த்தீங்களா, அதை வந்து gill டீம் வந்து கொன்னுட்டாங்க. அவ்வளோதான் சொல்லணும். அடுத்த டெஸ்ட்டில் சந்திக்கலாம், பார்ப்போம்.